புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு பச்சைப்பயிறு, அரிசி, உளுந்து, கடலப்பருப்பு இது இதால் ஒரு கப்பு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு மூணு ஸ்பூனு உளுந்து, மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது எல்லாத்தையும் எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, நல்லா ஊற வச்சு அரிசி, பருப்பு, உளுந்தெல்லாம் ஒன்றா ஊற வச்சுருக்கேன். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மாவு அரைச்சாச்சு. இது வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி தண்ணி கொஞ்சம் ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் பெருங்காய பொடி, மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் தான் தோசை ஊற்றணும். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் நீங்கள் காரம் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் எங்களுக்கு கம்மியாக வேணும்னா இதோட அளவு கம்மியாக அரிசி பருப்பெல்லாம் கம்மியாக போட்டு கொஞ்சமாக அரைச்சும் வச்சுக்கலாம். இந்த தோசைக்கு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் வேணால் இன்னும் காரத்துக்கு வச்சுக்கலாம். தக்காளி ஒ மீடியம் சைஸ் ஒன்று, வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை சட்னி எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். மாவு ரெடி ஆகிட்டு இதை எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ மெல்லிசாக ஊற்றிட்டிங்கன்னா நெய்யும் ஊற்றலாம், எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஒரு டேஸ்டான சத்தான காலை டிஃபன் ரெடி. பச்சை பயிரில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. தோசையாக ஊற்றி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு கருவேப்பிலை சட்னி. நீங்கள் கார சட்னி அரைச்சி சாப்பிடலாம்.